Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் திணை மாவு கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வாழை இலையில் வச்சு பண்ணுறதுனால ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் இந்த கொழுக்கட்டை ரெசிபி. அதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வந்து துருவின வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கிறதா இருந்தால் கூட இதே அளவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பாகு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க, கரையிற அளவுக்கு மட்டும். ஒரு கப் அளவுக்கு திணை மாவு, ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாகும் இது கூட ஆட் பண்ணி நல்லா இந்த மாவு வந்து சூடாக இருக்கும், அதனால் கரண்டி வச்சு நம்ம விரகணும். ஒரு அரை முறி தேங்காவை வந்து பொடுசாக நறுக்கிட்டு நெய்யில் வந்து நல்லா தேங்காவை வறுத்துட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் கரண்டி வச்சு விரகிக்கோங்க. பாகு வந்து நம்ம வெல்லம் கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். ரொம்ப கொதிச்சிட்டுன்னு சொன்னால் கொழுக்கட்டை வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ நேரம் வெந்தாலும் உள்ளே வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பாகு வந்து கரெக்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம கொழுக்கட்டை மாவு வந்து மெதுவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டாலும் கொழுக்கட்டை மாவு வந்து இலக்கமாக போயிடும். சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாகவும் பிசையக்கூடாது. பிசைஞ்சோன்னா கொழுக்கட்டை உள்ளே வேகாமல் ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ வந்து தண்ணி வந்து மொத்தமாக மூணு கை அளவுக்கு, நம்ம உள்ளங்கை அளவுக்கு மூணு கை அளவுக்கு தண்ணி தேவைப்படும். பிசைஞ்சிட்டு இது போல் தொட்டு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. ரொம்பவும் பிசு பிசுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. அப்பப்போ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி தெளித்து மாவை விரகிக்கோங்க. விரகிட்டு இது போல் ஒரு கை அளவுக்கு வந்து ஒரு துண்டு வாழை இலை எடுத்திருக்கேன். வாழை இலையில் உள்ள தண்டெல்லாம் நீக்கிட்டு தண்டை வந்து பொடுசாக நார் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த துண்டு வாழை இலையில் சென்டராக மட்டும் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுட்டு இது போல் கையை வச்சு பரத்திக்கோங்க. உள்ளங்கையை வச்சு தட்டினீங்கன்னு சொன்னால் உள்ளங்கையில் ஒட்டும். அதனால் வெ வெறும் விரலை மட்டுமே பயன்படுத்தி இது போல் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அடை மாதிரி நம்ம ராகி அடைலாம் தட்டுவோம்ல, அது போல் இலையில நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இலையில வந்து நம்ம நெய்யெல்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. சும்மா வெ வெறும் இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இது போல் தட்டி எடுத்துட்டு வாழை இலையோட தண்டை வச்சு நான் இதை வந்து நாட் போட்டிருக்கேன். உங்ககிட்ட வந்து வாழை நார் கிடச்சிதுன்னா நீங்கள் அது பயன்படுத்தலாம். அப்படி இந்த தண்டு விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் சும்மாவே ரோல் பண்ணி வச்சாலே நல்லாவே நின்றுக்கும் கொழுக்கட்டை. பட் வந்து இலை வந்து உடஞ்சிரும் இல்லையா, அதனால இது போல் நாட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பூ கட்டுற நூல் இருந்துச்சுன்னா கூட பூ கட்டுற நூல் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் ரப்பர்லாம் பயன்படுத்தாதீங்க, அது அன்ஹெல்த்தி. ஸோ ரப்பர்லாம் போடாதீங்க. நூல் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தாராளமாக. இல்லைன்னா இந்த வாழை தண்டவே இது போல் நாலு கீத்தாக கட் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நல்லா வந்துடும். இல்லை வாழை நார் பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தி ஒரு முடிச்சு போட்டிங்கனாவே நல்லா டைட்டாக நின்றுக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டு மூணு முடிச்சு கூட போட்டுக்கோங்க. இங்கே மாவு பார்த்திங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்ம பிடி கொழுக்கட்டெல்லாம் பண்ணுவோம்ல, அதை விட இலக்கமாக இருக்கணும் மாவு. அப்போ தான் இலையில வந்து நல்லா ஒட்டும். இல்லை நீங்கள் ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் இலையில வந்து கொழுக்கட்டை மாவு போய் அப்படியே ஒட்டிக்காமல் உங்கள் கையோடவே ஒட்டிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தண்ணி சேர்த்துட்டு இது போல் இலக்கமாக மாவு பிசைஞ்சு இலையில இதை சும்மாவே நீங்கள் நார் எதுவும் நீங்கள் கெட்டலைனா கூட பரவாயில்ல, இது போல் ரோல் பண்ணி நீங்கள் வச்சிங்கனாவே சூப்பராக நின்றுக்கும். இது போல் எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் துணியெல்லாம் எதுவுமே போட வேணாம். சும்மா அந்த இலையை வந்து நம்ம பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே மேலாப்பில் எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு மூடிக்கோங்க. மூடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இருபது நிமிஷத்தில் நல்ல கொழுக்கட்டை வந்து வெந்திருக்கும். நீங்கள் ரெண்டு தட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடித்தட்டில் கூட கொழுக்கட்டை வச்சுக்கலாம். அடியிலையும் கொஞ்சம் கொழுக்கட்டை வச்சுட்டு மேலவும் நீங்கள் உள்ள தட்டில் கொஞ்சம் கொழுக்கட்டை வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸில் வெந்துடும். இது போல் மொத்தமாக வைக்கிறீங்கன்னு சொன்னால் இருபது நிமிஷம் ஆகும் கண்டிப்பாக உங்களுக்கு. வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். கரெக்டாக இருபது நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நீங்கள் செக் பண்ணலாம் அவசியமே இல்லை. இந்த ரெசிபியை அப்படியே நீங்கள் திணை மாவு இல்லாமல் பச்சரிசி மாவில் கூட பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் பச்சரிசி மாவு ஒன் கப் சேர்க்குறீங்கன்னா ஹாஃப் கப் வெல்லம் சேர்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து எங்கள் ஊரில் பனை ஓலையில் தான் பண்ணுவோம் திருநெல்வேலியில். நான் இன்றைக்கி வந்து வாழை இலையில் திணை மாவு வச்சு ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப ஆரோக்கியமாக செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நிறைய மாவு வந்து வச்சு பண்ணும்போது நிறைய கொழுக்கட்டை உங்களுக்கு கிடச்சிருக்கும். உங்களுக்கு ஒரு லேயர் போதும்னா நீங்கள் மாவு கம்மியாக ஆட் பண்ணிவிட்டு இது போல் கொழுக்கட்டை சாஃப்டாக பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிருக்கும். கண்டிப்பாக பிடிச்சவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.